கழுத்து தோள்பட்டை, தலை பின்பகுதியிலிருந்தே கழுத்து தோள்பட்டை வலி பல வருடங்களாக இருக்கிறது. கழுத்து அசைக்கும் போது திருப்பும் போது தலை சுற்றல் வருகிறது. இடது கால் தொடையில் வலியுடன் வலி, தொட்டா உணர்ச்சியின்மை, கை விரல்கள் உணர்ச்சியின்மை. ஓகே, பயிற்சிகள் செய்யும் போது தூங்கும் போதும் கால் வலி ஏற்படுகிறது. கழுத்துல வலி வருது, அது கைகளுக்கு பரவுற மாதிரி இருக்கு. அதே மாதிரி சம்டைம்ஸ் தலை சுற்றல் வருது அப்படின்னா then it may be cervical பிரச்சனை. நம்ம cervical இந்த வெர்டிபிரல் போன் பின்னாடி இருக்குது. இந்த முதுகு தண்டு எலும்பு, இந்த எலும்புகளுக்குள்ள வரக்கூடிய நரம்புகள், அதை சுத்தி இருக்கக்கூடிய ஜவ்வு, இந்த பகுதியில் ஏற்படக்கூடிய அழுத்தம், தேய்மானம், நர்வ் கம்ப்ரெஷன், இதெல்லாம் தான் நம்ம cervical spondylosis அப்படின்னு சொல்றோம். இது ஆரம்ப கட்டத்தில் லேசான வலியா இருக்கும். தொடர்ந்து அதை கவனிக்காம நம்ம விட்டோம் அப்படின்னா கை கால் மரத்து போறதுக்கு, குறிப்பாக மேல் கை பகுதிகள் மரத்து போறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கு ஒரே ஒரு ட்ரீட்மெண்ட் என்ன அப்படின்னா ஒரு நியூராலஜிஸ்ட்டை ஒரு டைம் கன்சல்ட் பண்ணணும். தேவைப்பட்டால் கழுத்து எக்ஸ்ரேவோ அல்லது எம்ஆர்ஐயோ பண்ணிக்கோங்க. உளுந்து களி செஞ்சு கருப்பட்டி அல்லது நாட்டு சக்கரை வச்சு வாரத்தில் 2 முறை பயன்படுத்திட்டு வரலாம். முடக்கற்றான் கீரை சூப் மாதிரி அடிக்கடி உணவுல எடுத்துக்கோங்க. தானியங்கள், முழு எண்ணெய்களை பயன்படுத்திட்டு வாங்க.